நம் நாட்டினுடைய பாரத பிரதமரான நரேந்திர மோடி இவர் வந்து எப்போவுமே ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரே நபர் தான் நம்ம பிரதமர். அவ்வப்போது ஏலியன் லெவலில் ஏதாவது அறிவிப்பை வெளியிட்டு தமிழர்களை திகிலாக்குறது தான் இவருடைய வேலை. இவரை பற்றிய சில சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குது. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மோடிக்கு திருமணம் ஆயிடுச்சா இல்லையா அப்படின்னு ரொம்ப பேருக்கு தெரியாமலேயே இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலில் நடந்த பொது தேர்தலில் குஜராத் மாநிலம் வதோதரா தொகுதியில் போட்டியிடுறப்போ அங்கே வேட்புமனு தாக்கல் செய்யக்கூடிய பிரமாண பத்திரத்தில் மனைவிங்கிற பெயரில் யசோதா பெண் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருந்தார். அப்புறம் தான் அவருக்கு தெரிஞ்சது அவர் வந்து திருமணமானவர் தான் அப்படின்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் இருபது வயசு கூட ஆகலை, ஆனால் அதுக்குள்ளேயே திருமணம் முடிஞ்சிருச்சு. சில பர்சனல் ரீசனாலையும் அப்புறம் அரசியல் மீது இருந்த ஆர்வத்தினாலையும் வீட்டை விட்டே வெளியேறிட்டார் நரேந்திர மோடி. இளம் வயசுலேயே அவருக்கு வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறது ரொம்பவே பிடிக்குமா. எங்கே போகிறோன்னு தெரியாது, ஆனால் பயணம் செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாராம். ஒரு முறை இவர் இமயமலைக்கு போயிருக்கிறாரு. அங்கே சில காலம் சன்னியாசியாக கூட வாழ்ந்திருக்கிறாரு. சரி, இப்படி ஊர் சுற்றுறது அறியாத வயசு அப்படின்னு சொல்லலாம். அப்போ வந்து மனசு அங்கேயும் இங்கேயும் அலைப்பாயிர ஒரு வயசு. இப்போவும் மோடிஜி நாடு நாடாக சுற்றுறீங்க அப்படின்னு அவரை பார்த்தா கேட்க தோணும். சின்ன வயசுலேயே இவருக்கு நடிக்கிறதுனா ரொம்பவே பிடிக்குமா. நிறைய நாடகங்களில் நடிக்கவும் செய்திருக்கிறாரு. இந்த ஊரில் ஷர்ஷ்மிதா அப்படின்னு சொல்லி ஒரு ஏரி இருக்குது. அந்த ஏரியில் முதலைங்க நடமாட்டம் இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஒரு முறை பிரதமர் மோடி அவர்களுடைய கால் மீது முதலையின் ஒரு பகுதி வந்து பட்டு பயங்கர காயம் ஏற்பட்டுச்சாம். இப்போ கூட அந்த தையல் போட்ட தழும்புகள்லாம் அவருடைய காலில் தெரியும்படி இருக்குன்னு சொல்கிறாங்க. ட்விட்டரில் ரொம்பவே பயங்கரமான ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் நம்ம பிரதமர். காலையில் கண் விழிச்சதுமே அவர் பார்க்கக்கூடியது ட்விட்டர் தான். யாரெல்லாம் பாராட்டுறாங்க, யாரெல்லாம் வி விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க, இப்படி பல விஷயங்களை வந்து ஆர்வத்தோடு நோட் பண்ணிக்கு வரான் வரான். ஒருவேளை நீங்கள் மோடி கிட்ட பேசணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதிகாலையில் அஞ்சு மணிக்கு ட்விட்டர் பக்கம் போயிடுங்க. அவர் ஆன்லைனில் இருப்பார். அப்போ அவர்கிட்ட நீங்கள் சேட் பண்ணலாம்ல. ஒருவேளை இந்த வீடியோவை பிரதமர் பார்த்துக்கிட்டு இருக்காரோ என்னவோ. ட்விட்டரில் அதிகமான ஃபாலோயர்ஸை கொண்ட உலக அரசியல் தலைவர்களில் அமெரிக்க முன்னாள் அதிபரான ஒபாமாவுக்கு அடுத்த இடத்தை பிடித்திருக்கக்கூடியவர் தான் நம்ம நரேந்திர மோடி. கிட்டத்தட்ட முப்பது மில்லியனுக்கான அளவுக்கு ஃபாலோயர்ஸை கொண்டிருக்கிறவர் தான் நம்ம பிரதமர். எனக்கு ஒரு டவுட்டு, இவரை எல்லாருமே திட்டிகிட்டு தான் இருக்காங்க, ஆனால் ஏன் இவ்வளோ பேர் இவரை ஃபாலோ பண்ணுறாங்க? எலெக்ஷனுக்காக லைவில் பிரச்சாரம் செய்த ஒரு நபர்னா அது நம்ம பிரதமர் தான். இந்த ஒரு வாக்கியத்தை அவர் வந்து தவறாமல் எல்லா பேட்டியிலையுமே சொல்லுவாராம். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையில் அதிக நேரம் தூங்க மாட்டேன், இரவு அதிக நேரம் கண் விழித்திருக்க மாட்டேன். இந்த வாக்கியத்தை அவர் வந்து சொல்வாராம்.